எம்ஜிஆர் படங்களுக்கு நல்லா பிக்கப் ஆனதுக்கு பிறகு எந்த படமும் நூறு நாளைக்கு குறைஞ்சி ஓடல அப்படின்னா கணக்கு போட்டு பாருங்க. அதனால தான் என்ன பண்ணுவாருன்னா அவருடைய ப்ரொடக்ஷன் பூரா ரிச்சாக இருக்கும், செட்டிங்ஸ் எல்லாம் பிரமாதமாக போட வைப்பார், செலவு பண்ண வச்சுருவார். ஆ அந்த லாபத்தை கட்டுப்படுத்திடுவார். உங்களுக்கு ஒரு கோடி ரூபா லாபம் வருதுன்னாக்கா இந்த செலவெல்லாம் போக பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து ஒரு பட்ஜெட் படம் எடுத்தால் என்ன லாபம் வருதோ அதுதான் வரும். அதனால தான் அவர் வச்சு படம் எடுத்த பல ப்ரொடியூசர் காணாம போனாங்க. அந்த மாதிரி எம்ஜிஆருனுடைய இதில் இதுலேயே இருந்ததுனாலே, அவருடைய அரவணைப்பிலே இருந்ததுனால பணத்துக்கு பஞ்சமே இல்லாமல் வந்தது. அரசியல்லையும் சினிமா சரி, சினிமாவிலையும் சரி, பணத்துக்கு அலைய ஒரு ஒரு அளவுக்கு சக்ஸஸ் ஆகிட்டிங்கன்னா பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பணம் ஒரு நாள் வரலன்னு வச்சுக்கோங்க, கை காலெல்லாம் ஆடி போயிடும். அவங்க சேர்த்தணுங்கிறது கொடுக்குறாங்கங்க, இந்த வேலையை முடியும் இதை கொடுத்துட்றான்ட்டுவாங்க. யாருக்கு பின்னாடி வரிசையாக பத்து பொட்டிங்க. ஒரு ப ப பன்னெண்டரை மணிக்கு நான் போகிறேன். காலையில் பன்னெண்டரை மணிக்கு, மதியம் பகல் பன்னெண்டரை மணிக்கு போகிறேன்.
பகல்லே
பத்து பன்னெண்டு பொட்டிக்கு மேலே பன்னெண்டரை மணிக்குள்ளார பன்னெண்டு பொட்டி அப்படி பார்த்துட்டு இப்படி பார்க்குறாரு. அந்த அளவுக்கு வருமானங்க. நீங்கள் கேட்க வேணாம், கொண்டு வச்சுட்டு போயிடுவார். ஆர்எஸ் பாரதி இதுதான் அவருடைய நிலம் தான், அது அவருடைய நிலம் தான் அது.
டிஎம்கே அமைப்பு செயல்.
அவர் கேஸ் போட்டார், அவரே பெரிய வக்கீல், கேஸ் போட்டார். அப்புறம் வந்து சொல்லி இது பண்ணி அவர் கேஸை விட்டுட்டார், சீரியஸாகவே எடுக்கலை. சீரியஸாக எடுத்தது யாருன்னா சுப்பிரமணிய சாமி. சுப்பிரமணிய சாமி ஒரு சீசனில் அந்த அம்மாவை இவ்வளவு தான் டார்ச்சர் பண்ணார், பயமுறுத்திக்கிட்டே இருந்தார். அதில் தள்ளிடுவாங்க, இதில் தள்ளிடுவாங்க. ஆனால் ஒரு தடவை கூட கோர்ட்டு கொண்டு போனது. இப்படி அந்த சுப்பிரமணிய சாமி வந்து அந்த கேஸை ரீஓப்பன் பண்ணதில் தான் ஓ இப்படி ஒரு கேஸ் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே தான் பிஜேபி இந்த அம்மாவை ஏ ஒன் குற்றவாளி ஒன்று கொண்டு வந்துச்சு. அவங்க மேலே இருந்த குற்றச்சாட்டுகளை எடுத்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான கோடி குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கும்போது இந்த டான்ஸ் என்ன பண்ணிடுறாங்க, அந்த வழக்கை சுப்பிரமணிய சாமி எடுத்த போது தான் உடனே அந்த அம்மாவுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டான், இந்த கேஸை நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்காது, உள்ளே தள்ளிடுவாங்க. அதே மாதிரி உள்ள அது ஆக இது வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்கு. பிஜேபி வந்து பழி வாங்கிறதுக்காக எடுக்கப்பட்டது. சிறையில் வந்து அவங்க சௌகரியமாக இருந்தாங்க. பரப்பனாக்கரகாரத்தில் ரெண்டு பேரும் ஷாப்பிங் போகிறதும் அது போகிறதுமா ஜாலியாக இருந்தது. அதெல்லாம்
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், Jayalalithaa அம்மையாருடைய வாழ்க்கையில பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் அவங்கள வீழ்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கா அப்படிங்கிறதா ஒரு கேள்வியா இருக்கு. ஏன் அப்படின்னா சொத்து குவிப்பு வழக்குல பெரிய லெவல்ல அவங்க சிக்கினது அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள இருந்த ஒரு பணத்தாசை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்றாங்க. ஸோ அவங்க வாழ்க்கையிலே ஓவராலா அந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் ஒரு மைனஸ் பாயிண்டா இருந்திருக்கா?
பணம் ஆசை யாருக்கு இல்லை,
இல்லை அவங்களுக்கு அதிகமா இருந்ததுனால
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு தேவையான பணம் கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு.
எப்பவுமே
வறுமையில் வாழ்ந்த மாதிரியான பெண் இல்லை அவங்க. என்னன்னு தெரியாது. அவங்க வாழ்க்கையில் வந்து அந்த ஜெயராமுங்கிறவர் தான் அவங்க அப்பா பேர். ஜெயராமனுடைய மூணாவது மனைவி தான் Jayalalithaa வோட அம்மா சந்தியா. அவங்க சித்தி வித்யாவதின்னு இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப ஏர் ஹோஸ்டஸாக வேலை பார்த்தாங்க. ஆக பொழப்புக்கு வந்து பெண்கள் வேலை செஞ்சு தான் பொழைச்சிருக்காங்க. பெண்கள் இவங்களுடைய சம்பாத்தியத்தில் தான் அந்த குடும்பம் இருந்திருக்கு. பெண்கள் சம்பாத்தியத்தெல்லாம் அது அந்த வித்யாவதி வந்து ஏர் ஹோஸ்டஸாக இருந்தவங்க. ஏர் ஹோஸ்டஸ்னாவே அந்த காலத்தில் அழகாக இருக்கவங்க தான் ஏர் ஹோஸ்டஸாக இருக்க முடியும். அதில் அந்த வகையில் அவங்களுக்கு சினிமா சான்ஸ் கிடச்சி கன்னட படங்களில் ஹீரோயின் லெவலில் ஆக்ட் பண்ணாங்க. அப்புறம் தமிழுக்கு வந்தாங்க. தமிழில் வந்து என் வீடு, அலிபாபா இது மாதிரி நிறைய படங்களில் நடித்தாங்க. அலிபாபா வந்து அவங்க ரொம்ப ஃபேமஸாக, அவங்க தான் வில்லியாக வருவாங்க, ரொம்ப ஃபேமஸ். அவங்க மூலமாக தான் சந்தியாவுக்கு சான்ஸ் கிடச்சிது. வித்யாவதியினுடைய சினிமா வாழ்க்கை வந்து கோயம்புத்தூரில் தான் ஆரம்பிச்சது. ஜூபிட்டர் ஃபிலிமில் தான் ஆரம்பிச்சது. பட்சிராஜா ஸ்டுடியோவில் தான் ஆரம்பிச்சது. அவங்க அந்த பட்சிராஜா ஸ்டுடியோ அதை அதை வச்சுக்கிட்டு தான் சந்தியாவும் அந்த பட்சிராஜா ஸ்டுடியோவில் மலைக்கள்ளன் படத்துலலாம் அவங்க ஆக்ட் பண்ணுவாங்க. மலைக்கள்ளன், மரகதம் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் சந்தியா ஆக்ட் பண்ணாங்க. அதில் அதில் அது எல்லாமே பட்சிராஜா படங்கள். அதில் அவங்க வந்து கோயம்புத்தூரில் அவங்க செட்டில் ஆகியிருந்தாங்க. அப்போ வந்து jayalalithaa வுடைய படிப்பு வர கோயம்புத்தூரில் தான் இருந்தது. அப்போ ஆரம்ப பள்ளிக்கூடங்கள்லாம் அங்கே தான் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா சினிமாவில் சந்தியா நல்லா பிக்கப் ஆனோன்னு அவங்க கொஞ்சம் செகண்ட் ஹீரோயின் அளவுக்கு வந்துட்டாங்க. வந்தபோது சென்னைக்கு மாற மாற்றலாகி வந்தபோது அவங்க நல்ல வாழ்க்கை இருந்தது, ஒரு வசதியான வாழ்க்கை. அதாவது அப்புறம் jayalalithaa வுக்கு சினிமா சான்ஸ். இங்கே பிஆர் பந்துலு தான் எல்லாத்துக்கும் காரணம். வந்து பிஆர் பந்துலுடைய படம் சின்னதை ஸ்ரீதர், தமிழுக்கு தான் ஸ்ரீதர்.
ஸ்ரீதர்
அதுக்கு முன்னாடி அவங்க கன்னட படத்தில் நடிச்சிட்டாங்க. சின்னத்த கொம்பேங்கிற படத்தில் வந்து அவங்க ஒரு டான்ஸராக வர்றாங்க. வந்து அதில் தான் அறிமுகமாகறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அது சிவாஜி அவர்கள் மூலமாக அறிமுகமானாங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா jayalalithaa வுடைய நடன அரங்கேற்றம் சிவாஜி தலைமையில் தான் நடந்தது. சிவாஜி தான் பார்த்துட்டு இவ்வளோ அழகான பொண்ணு உனக்கு இருக்குதான்னு சொல்லிட்டு அப்போ அவர் ஒரு டைட்டில் கொடுத்தாரு jayalalithaa வுக்கு, தங்கச்சிலை அந்த அரங்கேற்றத்தில். அது ஒருவேளை சிவாஜியினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் கூட இருந்திருக்கலாம். அப்போ வந்து ஸ்ரீதர் வந்து அந்த காலத்தில் அந்த அந்த டைமில் எங்கள் காலத்தில் நிறைய புதுமுகங்களை அறிமுகப்படுத்தினதுன்னு எடுத்திங்கன்னா ஸ்ரீதர் தான். நெஞ்சொல்வார் ஆலயம் படத்தில் தேவிகா தேவிகா ஆர்டினரி ஆக்ட்ரஸாக இருந்தாங்க. அவங்கள பெரிய ஹீரோயின் அந்தஸ்துக்கு கொண்டு போனது நெஞ்சில் ஓர் ஆலயம். கல்யாண்குமாருங்க நமக்கு அடையாளம் தெரியாத ஒரு நடிகர், கன்னட நடிகர், அவர் நெஞ்சில் ஓர் ஆலயத்தில். முத்துராமன் நமக்கு மிகப்பெரிய பொக்கிஷன் எடுத்திங்கன்னா நெஞ்சில் ஓர் ஆலயத்தில் கிடைச்ச பொக்கிஷன் எடுத்தீங்கன்னா ரெண்டு பேர், முத்துராமன் ஒன்று, தே நாகேஷ் ஒன்று.
சார் நடிகையா இருக்கும்போது அவங்க அதிக சம்பளம் வாங்கினாங்களா?
இல்லை, அதுதான் அந்த டைம் அந்த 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 ஸ்ரீதர் மூலமாக வெண்ணிற ஆடையெல்லாம் இது பண்ணாங்க. வெண்ணிற ஆடை வந்து ஒரு சென்சேஷனல் ஹிட்டு. அந்த படத்தில் ஸ்ரீகாந்த் அறிமுகமாகறாரு, வெண்ணிற ஆடை மூர்த்தி அறிமுகமாகறாரு, நிர்மலா அறிமுகமாகறாங்க, இவ்வளோ பேர். அப்புறம் சைலஜான்னு ஒரு பொண்ணு, இவ்வளோ பேர் அறிமுகமாகறாங்க. ஆனால் jayalalithaa தான் நின்னாங்க. நிர்மலாவும் நின்னாங்க, மூர்த்தியும் நின்னார், வெண்ணிற ஆடை மூர்த்தி, இவங்க மூணு பேரும் நின்ட்டாங்க.
நிறைய பேர் நம்ம அதில் சின்ன சின்ன ரோல் எல்லாம் நடிச்சவங்கலாம் இருக்கிறாங்க. சுந்தர்ராஜன் ஓரளவுக்கு அதில் அறிமுகம் ஆனார் சொல்லப்போனால். அந்த அளவுக்கு இதெல்லாம் அந்த படத்தில் அந்த நீ என்பது என்ன நான் என்பது என்னன்னு ஒரு பாட்டு, மனநிலை இழந்து பாடுற மாதிரி ஒரு பாட்டு. அந்த பாட்டில் இவங்க ஜீன்ஸும் மேலே ஒரு டைட்டு பனியனு போட்டுக்கிட்டு ஆடுவாங்க. அந்த ஒரு பாட்டுக்கு அந்த படம் ஓடிச்சு. இன்றைக்கி நாங்கள்லாம் பைத்தியமாக அலைஞ்சோம். அது மாதிரி ரெண்டு பேர் ஒரே நேரத்தில் நுழைஞ்சவங்க. கொஞ்சம் முன்னாடி நுழைஞ்சது கேஆர் விஜயா. கற்பகம் படத்தில் அவங்க நுழைஞ்ச போது அன்றைக்கி இருந்த இளைஞர்கள் அத்தனை பேர்த்துக்கு மனசில் என்ன தோணுச்சுன்னா, கல்யாணம் பண்ணிக்கிட்டா கேஆர் விஜயா மாதிரி பொண்ணு வரும். அந்த அளவுக்கு ஒரு குடும்ப பாகான பாந்தமான ஒரு தோற்றம். இந்த இவங்க வந்து வெறி பிடிக்கிற மாதிரி பண்ணாங்க. அப்படி ரெண்டு பேரும் அவ்வளோ சென்சேஷனல் என்ட்ரி. உடனே அடுத்த அப்படி படங்கள்லாம் வந்தது வந்தது. அப்புறம் நான் போன்ற படங்கள், இது நீ, இது குமரிப்பெண். குமரிப்பெண் வந்து அவங்கள எங்கேயோ கொண்டு போச்சு. குமரிப்பெண்ணில் வந்து ரெண்டு பேர் பெருசாக ஷூட் ஆனாங்க. ஒன்று ரவிச்சந்திரன், இன்னொன்று jayalalithaa. குமரி அந்த ரெண்டு அந்த படத்தில் கவர்ச்சி பிச்சு உதறினாங்க. அப்புறம் நல்லா பிக்கப் ஆகிட்டு வந்தாங்க. எம்ஜிஆர் கண்ணில் பட்டாங்க. ஆயிரத்தில் ஒருவனில் தான் அவங்க ரெண்டு பேரும் முதல் ஜோடி. அதுக்கு பிறகு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆயிரத்தில் ஒருவனுக்கு அப்புறம் வந்து அவங்க அவங்க அவங்கள வேறு யார் கூட அவங்க ந நடிக்க விடலை. தொடர்ந்து அவங்க ரெண்டு பேரும் தான் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நடிப்புல என்ன பண்ணிட்டாங்கன்னா, பெரிய டாப் ஸ்டார் ஆன உடனே தன்னுடைய பேரை முதல்ல போடணும், மா ஹீரோ பேரெல்லாம் கீழே தான் போடணுங்கிற அளவுக்கு போக ஆரம்பித்தாங்க. ஆனால் பல ஹீரோக்கள் சாவகாசமே வேணான்ட்டாங்க. ஜெய்சங்கர் முத்துராமன் ரெண்டு பேர் தான் கீழே போட்டால் பரவாயில்ல, எங்கே போட்டால் என்னையான்ட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இவங்க படத்தில் நடிக்கிறாங்கன்னா நீதிங்கிற படத்தில் சிவாஜி ஹீரோ, சிவாஜி எம்ஜிஆர் ஜெமினி மூணு பேர்த்த தவிர மிச்சம் எல்லா பேரும் எனக்கு கீழே தான் போட்டுட்டாங்க. பாலாஜி என்ன பண்ணார், அந்த நீதிங்கிற படத்தில் டைட்டிலில் சிவாஜி கணேசன் நடிக்கும் மற்றும் பல பிரபல நட்சத்திரங்களுடன் அப்படின்னு போட்டார். யார் ஹீரோயின் அது போடு, அது மாதிரிலாம் பண்ண ஆரம்பித்தாங்க. பல படங்களில் வந்து டைட்டிலை கட்ட போட்டார் இவங்க இந்த டிமாண்ட் வச்சதுக்கப்புறம். இதெல்லாம் அது மாதிரிலாம் வந்தது. எம்ஜிஆர் கூட நடிக்கும்போது எம்ஜிஆர் கிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு என்னன்னா, தனக்கு பணம் வருதோ இல்லையோ சக நடிகர்களை கரெக்டாக போச்சா இல்லைன்னு பார்த்துக்குவார்
இவங்க அதிக சம்பளம் வாங்கினாங்களா?
இவர். அதில் வந்து எம்ஜிஆர் எவ்வளோ கோட் பண்ணுறாரோ அதை கொடுக்கணும். அதனால தான் எம்ஜிஆர் படங்களுக்கு நடிகர்கள் நடிகைகள்லாம் அலைஞ்சதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு ரீசனபுளான நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு பங்கு அதிகமான சம்பளம் அவர் படத்தில் நடித்தா கிடைக்கும். அதை உறுதிப்படுத்திடுவார், டெஃபினட்டாக கிடைக்கும்.
பாக்கியெல்லாம் இல்லை, சம்பள பாக்கி வைக்க
தனக்கு வருதோ இல்லையோ அவங்களுக்கு கொடுக்கலன்னு இவர் வரமாட்டார் ஷூட்டிங். அதை முதல்ல தீர்த்துருங்க, அந்த க இது க பணத்தை கொடுங்க, அதுக்கப்புறம் நான் ஷூட்டிங் வரேன், அந்த மாதிரிலாம் போயிடுவார். அதனால தான் எம்ஜிஆர் நின்னார். எம்ஜிஆர் நின்னதுக்கு காரணம், இப்போ சிவாஜியோ சிவ ஜெமினியோ நடிக்கிறதோடு போயிடுவாங்க. இவர் தான் மற்ற எல்லா விஷயத்திலையும். அதில் என்ன சொல்லுவார்னா, அவருக்கு இருந்த ரசிகர் கூட்டம் எம்ஜிஆருக்கு, அதாவது ஒரு கணக்கு என்னென்னா பத்து லட்சம் ரசிகர்கள் இருந்தது அப்போ ஒரு கணக்கு.
ஆளுக்கு ஒரு ரூபா போட்டால் கூட ஒரு ஷோ, ஒரு பட ஒரு இதுக்கு பத்து லட்சம் பேர் பார்த்தா ஃபஸ்ட்டு ஷோலேயே உங்களுக்கு பத்து லட்ச ரூபா வசூல். அப்போ வந்து உங்களுக்கு படங்கள் வந்து எட்டு லட்சத்தில் ஏழு லட்சத்தில் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எடுத்த எடுப்பில் மொதல் காட்சியிலேயே உங்களுக்கு மூணு லட்ச ரூபா லாபம். எம்ஜிஆர் படங்களுக்கு நல்லா பிக்கப் ஆனதுக்கு பிறகு எந்த படமும் நூறு நாளைக்கு குறைஞ்சி ஓடலை அப்படின்னா கணக்கு போட்டு பாருங்க. அதனால தான் என்ன பண்ணுவாருன்னா அவருடைய ப்ரொடக்ஷன் பூரா ரிச்சாக இருக்கும். செட்டிங்ஸ் எல்லாம் பிரமாதமாக போட வைப்பார், செலவு பண்ண வச்சுருவார். ஆக அந்த லாபத்தை கட்டுப்படுத்திடுவார். உங்களுக்கு ஒரு கோடி ரூபா லாபம் வருதுன்னாக்கா இந்த செலவெல்லாம் போக பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து ஒரு பட்ஜெட் படம் எடுத்தால் என்ன லாபம் வருதோ அதுதான் வரும். அதனால தான் அவர் வச்சு படம் எடுத்த பல ப்ரொடியூசர் காணாம போனாங்க. அந்த மாதிரி எம்ஜிஆரினுடைய இதில் இதுலேயே இருந்ததுனாலே, அவருடைய அரவணைப்பிலே இருந்ததுனால பணத்துக்கு பஞ்சமே இல்லாமல் வந்துட்டு.
இப்போ சோபன் பாபுக்கும் அவங்களுக்கும் அந்த முரண் ஏற்படுறதுக்கு பணம் தான் காரணமா இருந்துச்சா?
ஒரு காரணம் சொல்லுவாங்க, அதெல்லாம் டீட்டெயில் தெரியாது. சோபன் பாபு வந்து அவர் சோபன் பாபுக்கு மனைவி குழந்தைகள்லாம் இருக்காங்க. முதல் மனைவியினுடைய பசங்கள்லாம் டாக்டர்ஸ், அந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்க. இங்கே சென்னையில் நர்ஸுங்கும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க பெரிய ஆளாக இருக்காங்க. அவர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, முதல் மனைவி குடும்பத்துக்கு கொடுத்த அக்கறை வந்து தனக்கு கொடுக்கலங்கிற ஒரு பிரச்சனை இருந்ததாக சொல்லுவாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது.
சார், இப்போ அவங்க சிஎம் ஆவறதுக்கு முன்னாடி, அதாவது தொண்ணூத்தி ஒண்ணுல எனக்கு வந்து பணத்து மேலெல்லாம் ஆசையே கிடையாது, ஒரு ரூபாய் சம்பளம் கொடுத்தாலே போதும் அந்த மாதிரியான பிரச்சாரங்களோட தான் உள்ள வந்தவங்க. அந்த அஞ்சு வருஷத்துல இந்த அளவுக்கு பணம் சேர்ப்பதற்கு என்ன காரணமா இருந்திருக்கு?
ஏங்க தானாக வந்து யாராவது கொடுத்தாங்கன்னா வேணான்னுவாங்களா? அரசியல்லையும் சினிமா சரி, சினிமாவிலையும் சரி, பணத்துக்கு அலைய ஒரு ஒரு அளவுக்கு சக்ஸஸ் ஆகிட்டிங்கன்னா பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பணம் ஒரு நாள் வரலன்னு வச்சுக்கோங்க, கை காலெல்லாம் ஆடி போயிடும். நானே இருக்கிறேன், நீங்கள் ஒரு நாள் வரலன்னா என்ன ஒரு மாதிரி ஆகிடுது, எனக்கு அடிக்ட் ஆகிட்டேன், அது மாதிரி ஆகிடுது.
அவங்களுக்கு அப்படித்தானா?
அது மாதிரி தான். அது அதாவது இப்போ நான் மருத்துவ ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய கணக்கு என்னென்னா, ஒரு நாளைக்கு என்னுடைய காலத்தில் எழுபதுகளில் கிளினிக் மூடும்போது என்கிட்ட நூறுரூபா இருக்கணும், வசூலாக இருக்கணும், செலவு போக நூறுரூவா இருக்கணும். அந்த நூறுரூவா வர்றவரையும் நான் உட்காந்துருப்பேன்.
எத்தனை மணி ஆனாலும்.
ஆமாம், ஏன்னா அப்போல்லாம் வந்து மூணு ரூபா ரெண்டு ரூபா தான் வாங்குவோம். அஞ்சு ரூபாயெல்லாம் கேட்டோம்னா நீங்கள் போய் காஸ்ட்லி டாக்டர். அது அஞ்சு ரூபாங்கிற அன்னைக்கு அஞ்சு ரூபா பெட்ரோல் வந்து இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சி காசு. அதனால் அஞ்சு ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட்டு. நாங்கள்லாம் மூணு ரூபா டாக்டர். எங்களுக்கு அது அந்த மூணு ரூபாயில நான் நூறுரூவா சம்பாதிப்பேன்னா பாருங்கள், எவ்வளோ பேர் வந்திருப்பாங்கன்னு பாருங்கள். முப்பது பேர் நாற்பது பேர் வருவாங்க. அந்த நூறுரூவா வர்றேன்னாக்கா எனக்கு கை கால் ஆடி போயிடும். அது மாதிரி தான் சினிமா துறையில் இவ்வளோ பணம் வந்துக்கிட்டே இருக்கணும். அது வரலன்னாக்கா நமக்கு ஏதோ ஆகி போச்சு, நமக்கு மார்க்கெட் விழுந்து போச்சுன்னு.
எப்படி சார் அந்த அஞ்சு வருஷத்துல இவ்வளவு சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்தது?
அது அது அவ சேர்த்தணுங்கிறத கொடுக்குறாங்கங்க. இந்த வேலையை முடியும் இதை கொடுத்துட்றான்ட்டுவாங்க.
அதாவது அதுக்கேற்ற மாதிரி சுத்
உங்களுக்கு அரசியலில் வந்திருக்கிற பிரச்சனையே அதுதானே. நான் வந்து மந்திரியாக இருக்கிறேன், எனக்கு என்ன தெரியும் மந்திரி பதவி பற்றி? நான் வந்து எம்எல்ஏவாக நிற்கிறேன், தேர்தலில் நிற்கிறேன், ஜெயிக்கிறேன், எம்எல்ஏவாக வர்றேன். என்னை தூக்கிட்டு வந்து ஒரு இலாக்காவில் போடுறீங்க. அந்த இலாக்காவை பற்றி ஃபைலை பார்க்க எனக்கு தெரியுமா? நான் என்னவா இருந்தேன் அதுக்கு முன்னாடி எம்எல்ஏவாக வரும்போது? ஊரில் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், இல்லை ஏதாவது ஒரு ஒரு தொ தொழிலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், பீடா கடை வச்சுருந்தேன், பொட்டி கடை வச்சுருந்தேன். அது மாதிரி இருந்தவங்ககிட்ட திடீர்னு ஒரு இலாக்காவை கொடுத்து நான் நாடே உங்ககிட்ட இருக்கும்போது எனக்கு ஃபைலை என்னன்னு பார்க்க தெரியும். என்னுடைய அதிகாரி தான் என்னை கை இது பண்ணுவான். அந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வருவான், ஒரு அவங்க கூட அந்த அதிகாரிகள் பூரா வருவாங்க. அவங்க தான் சொல்லுவாங்க, சார் இதை கையெழுத்து போடணும் சார், இதில் இவ்வளோ செலவாகுது, எல்லாம் டீட்டெயிலாக சொல்லுவாங்க. நியாயமாக முதல்ல என்னுடைய ஆட்டிடியூடை பார்ப்பாங்க. கொஞ்சம் பணத்துக்கு நான் பலவீனமாக இருக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, சார் ஒரு ஃபைல் இருக்குது, கொஞ்சம் விதிகளை மீறி நம்ம செய்ய வேண்டி இருக்கும், செஞ்சாக்கா இவ்வளோ வரும் சார் சொன்னீங்கன்னா பார்க்கலாம், இல்லைன்னா நான் எகேன்ஸ்ட் ரூல்ஸுன்னு நான் ஃபைலை க்ளோஸ் பண்ணிடலாம். நான் செலவு பண்ணிட்டு தானே வந்திருக்கிறேன், எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்பேன். அப்போல்லாம் வந்து பத்து லட்ச ரூபா வரும். கையெழுத்து போட்டாவா ஒரு பார்ப்போமே, எப்போ வரும் பணம்? பணம் வெளியே இருக்குது சார். கை அவன் பொட்டியோடு அங்கே இருக்கான் கொடுக்குறவன். அப்புறம் என்ன? அதுக்கப்புறம் காலையில் வந்தோடனே எத்தனை கையெழுத்து போடணும், எத்தனை பொட்டி இருக்கு சார்? ஒரு சொல்லக்கூடாது, ஒரு ஒன்றிய அமைச்சரை நான் பார்க்க போகிறேன், அதிகார போ அதிகாரியாக பார்க்கறதுக்கு போகிறேன். அவர் சீ சேருக்கு பின்னாடி வரிசையாக பத்து பொட்டிங்க இருக்கு. ஒரு ப ப பன்னெண்டரை மணிக்கு நான் போகிறேன். காலையில் பன்னெண்டரை மணிக்கு, மதிய பகல் பன்னெண்டரை மணிக்கு போகிறேன் அவருடைய ஆஃபீஸுக்கு.
பகல்லே.
பத்து பன்னெண்டு பொட்டிக்கு மேலே இருக்குது. பன்னெண்டரை மணிக்குள்ளார பன்னெண்டு பொட்டி. அவர் அப்படி பார்த்துட்டு இப்படி பார்க்குறாரு. அந்த அளவுக்கு வருமானங்க. நீங்கள் கேட்க வேணா கொண்டு வச்சுட்டு போயிடுவாங்க.
சரி, இப்போ அவங்க வந்து அடுத்து மாட்டினாங்க, மாட்டுவாங்க அப்படின்னு கூட தெரியாம இவ்வளவு சம்பாரிச்சு
மாட்டினது வாயினால் மாட்டினாங்க. அவங்களோட முதல் ரெண்டு இதில் வந்து அவங்கள வந்து ஊழல் புகாருக்காக அவ்வளோ எதுவுமே பண்ணலையே. மாட்டினது எப்போ? மோடியா லேடியான்னாங்க. அதில் தானே அவங்க இப்போ சொத்து குவிப்பு வழக்கில் அவங்க மாட்டின கேஸ் என்ன கேஸ் தெரியுமில்ல? டான்சி நிலம் தான். அது மிஞ்சி போனால் பதினஞ்சு லட்சம் ரூபாய், அவ்வளோதான். அது ஒரு வழக்கே கிடையாது. ஆனால் சட்டபூர்வமாக மாட்டுறதுக்கு ல லஞ்சம் வாங்கினதுக்காக எல்லா ஆதாரமும் இருந்தது. அந்த கேஸை கொண்டு வந்து போட்டது யாருன்னாக்கா ஆர்எஸ் பாரதி தான். அவருடைய நிலம் தான் அது, அவருடைய நிலம் தான் அது.
டிஎம்கே அமைப்பு செயல்.
அவர் கேஸ் போட்டார், அவரே பெரிய வக்கீல், கேஸ் போட்டார். அப்புறம் வந்து சொல்லி இது பண்ணி அவர் கேஸை விட்டுட்டார், சீரியஸாகவே எடுக்கலை. சீரியஸாக எடுத்தது யாருன்னா சுப்பிரமணிய சாமி. சுப்பிரமணிய சாமி ஒரு சீசனில் அந்த அம்மாவை இவ்வளவு தான் டார்ச்சர் பண்ணார், பயமுறுத்திக்கிட்டே இருந்தார். அதில் தள்ளிடுவேன், இதில் தள்ளிடுவேன்னு. ஆனால் ஒரு தடவை கூட கோர்ட்டு கொண்டு போனது. இப்படி அந்த சுப்பிரமணிய சாமி வந்து அந்த கேஸை ரீஓப்பன் பண்ணதில் தான் ஓ இப்படி ஒரு கேஸ் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே தான் பிஜேபி அந்த அம்மாவை ஏ ஒன் குற்றவாளியோட கொண்டு போச்சு.
அவங்க சிக்கல்ல சிக்கும் போது கலைஞர் அவர்கள் ஏதாவது உதவுனது உண்டா?
இவங்க எல்லாருமே ஹேண்ட் இன் க்ளவ் தாங்க, எல்லாத்துக்கும் தெரியும். இது அவர் கலைஞர் வந்து இந்த அளவுக்கு அது போகும்னு அவர் எதிர்பார்க்கல எதிர்பார்க்கல ஏன்னா ஒரு அல்ப கேஸுங்க, மலையெல்லாம் முழுங்கியாச்சு.
அவரே எதிர்பார்க்க.
நீங்கள் இத்தினு கூழாங்கல்லையா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதான் அவங்க மேலே இருந்த குற்றச்சாட்டுகளை எடுத்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான கோடி குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கும்போது இந்த டான்ஸ் என்ன பண்ணிருந்தாங்க, அந்த வழக்கை சுப்பிரமணிய சாமி எடுத்த போது தான் உடனே அந்த அம்மாவுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க, இந்த கேஸை நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்கிறது உள்ளே தள்ளிடுவாங்க. அதே மாதிரி உள்ள போச்சு, அதெல்லாம் உள்ள போச்சு.
அந்த ஜெயில் அனுபவங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு எப்படி சார் இருந்திருக்கும்?
ஜெயிலில் அவங்க சந்தோஷமாக இருந்தால் தான் கேள்வி. ஏன்னா அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கேஸையே கர்நாடகாவுக்கு மாற்றினாங்க. அவங்க சொந்த ஊர் கர்நாடகா, அவங்க ஊர் பொண்ணு அவங்க விட்டுருவாங்களா? ஒரு மிரட்டலுக்கு அந்த டே அந்த குன்ஹாங்கிற வக்கீலை வச்சு அந்த நீதிபதியை வச்சு அவன் இந்த அம்மாவுக்கு தண்டனை கொடுத்துட்டு ஜாக்கிரதையாக இருந்துட்டாங்க. இந்த அம்மா அதுக்கப்புறம் செட்டில் ஆகிடுச்சு. செட்டில் ஆன உடனே அந்த குமாரசாமிங்கிற இன்னொரு ஜட்ஜை விட்டு ரிலீஸ் பண்ணிட்டார். ரிலீஸ் பண்ணதுக்கான காரணங்கள் எதுவுமே இல்லாமல் ரிலீஸ் பண்ணாங்க. அதுவே ஒரு பெரிய வழக்கு. அந்த குமாரசாமி மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னாங்க. அது ஆக இது வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்கு. பிஜேபி வந்து பழி வாங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட வழக்கு. சிறையில் வந்து அவங்க சௌகரியமாக இருந்தாங்க. பரப்பனாக்கரகாரத்தில் ரெண்டு பேரும் ஷாப்பிங் போகிறதும் அது போகிறதுமா ஜாலியாக இருந்தது. அதெல்லாம் வீடியோவே வந்தது. அதைத்தான் ஒரு அதிக ஒரு க கர்நாடக அதிகாரிகள் சொல்லி கொடுத்து அது ஒரு கேஸாக மாறி அந்த ஜெயிலரை தூக்கி விட்டார். ஜெயிலில் அவங்க நல்லாவே இருந்தாங்க.
ஒரு வருத்தம், கவலை அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை
வீட்டில் அவங்களுக்கு என்ன ஏசியெல்லாம் போட்டு கொடுத்தாங்க.
ஜெயிலில்?
ஆமாம், ஜெயிலில் ஏசி. அந்த மாதிரி ஜெயில்னாக்க நான் கூட போய்டுவேன். எல்லாம் வேணுங்கிறது கிடைக்குதுன்னு ஆனந்தமாக இருந்துவிட்டு வந்தேன்.
ஓகே சார், பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.